வணக்கம் மக்களே, என்னடா பிஸ்னஸ் பற்றி சொல்ல போகிறாங்கன்னு வீடியோ பார்க்க வந்தால் கொஞ்ச நேரம் சளி, இருமல், ஃபீவர் ரிலேட்டடான வீடியோஸ் காட்டுறாங்களேன்னு தானே நினைக்கிறீங்க. ஆமாங்க, இன்னைக்கு உடம்பு சம்பந்தமான பிரச்சனையை வச்சு தான் நம்ம ஒரு சூப்பரான பிஸ்னஸ் ஐடியா சொல்ல போகிறோம். ஓ, மருந்து கடை வைக்கணும் போலன்னு மட்டும் நினச்சிடாதீங்க, அதுதான் இல்லை. இந்த பிஸ்னஸ் மருந்து ரிலேட்டடான பிஸ்னஸ் தான். ஆனால் நீங்கள் மருந்து கடை வைக்க போகிறது இல்லை, மற்றவங்களுக்கு மருந்து வாங்கி கொடுத்து அது மூலயமா நல்ல இன்கம் சம்பாதிக்க போறீங்க. அதுவும் வீட்டில இருந்தே ஒரு Part Time ஆக கூட இந்த பிஸ்னஸை பண்ணலாம். செம ஐடியாவாக இருக்கே, சீக்கிரமாக சொல்லிடுங்க சிஸ்டர்னு கடுப்பாகாதீங்க, சொல்லிடுறேன். அதுக்கு தான் வீடியோ போட்டிருக்கோம். கொஞ்சம் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லியும் அப்டேட் ஆகும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பிஸ்னஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, எப்படி அப்ளை பண்ணணும்னு கடைசியாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க, அது என்ன பிஸ்னஸ்ன்னு பார்க்கலாம். உங்களுக்கு டாடா கம்பெனி பற்றி தெரியும் தானே? அவங்க ஒரு ஃபார்மசி ஆன்லைன் ஸ்டோர் வச்சிருக்காங்க. அதுதான் 1mg. இது டாடா கம்பெனிக்கு சொந்தமானது. இந்த ஆன்லைன் ஸ்டோர்ல ஹெல்த் பார்ட்னர் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிஞ்சவங்க இதை பற்றின இம்பார்ட்டன்ட் டீடைல்ஸை கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்க இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. Tata 1mg health partner ப்ரோக்ராம்னா ஒன்றும் இல்லைங்க. நம்மளோட நண்பர்கள் இல்லை சொந்தக்காரவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் மருந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா அது மூலியமாக நீங்கள் ரெவன்யூ சம்பாதிக்க முடியும். இது ஒரு ட்ரஸ்டட் கம்பெனிங்கிறதுனால இந்த ப்ரோக்ராமை ஓரளவுக்கு நம்பலான்னு சொல்ல முடியும். அதோட இந்தியாவில் டாடா கம்பெனியை பற்றி நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்குங்க. எல்லார் வீட்லையுமே யாராவது ஒருத்தவங்க சுகர் பேஷண்ட் இல்லைன்னா ஏதாவது நோய் இல்லாமல் இருக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் நிஜம். இது இல்லைன்னு மறுக்கவே முடியாது. கரெக்டு தானே? ஸோ இங்கே அவங்க எப்படியாவது மாதத்துக்கு இல்லை வாரத்துக்கு மருந்து கடையில் மருந்து வாங்கி தான் ஆகணும். அந்த மருந்தை இந்த tata 1mg online site மூலமாக வாங்கி கொடுத்தா நல்ல சைடு இன்கம் உங்களால் சம்பாதிக்க முடியும். அதுவும் வீட்டில் இருந்துட்டே. ஆமாங்க, நீங்கள் அவங்களுக்கு ஜஸ்ட் அந்த சைட்டில் போய் ஆர்டர் மட்டும் தான் போட போறீங்க. அந்த மருந்தை அந்த கம்பெனியை டெலிவர் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் போய் வாங்கி கொடுக்க போகிறதெல்லாம் இல்லை. ஜஸ்ட் நம்ம அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் எப்போதும் ஆர்டர் போடுவோம்ல, அந்த மாதிரி தாங்க. ஸோ இப்போ சொல்லுங்க இந்த பிஸ்னஸ் எப்படின்னு. இந்த பிஸ்னஸை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். சரி சிஸ்டர், இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ, எவ்வளோ ரூபாய் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு கேட்குறீங்களா? இதோ நெக்ஸ்ட் அதை தான் சொல்ல போகிறேன். இந்த ஹெல்த் பார்ட்னர் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணுறதுக்கு வீடியோவில் தெரியிற வெப்சைட் லிங்க்குக்கு போய்க்கோங்க. அங்கே சைன் அப் லிங்க்னு இருக்கும். அதில் உங்கள் டீட்டெயில்ஸை கரெக்டாக ஃபில் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு டாடா 1mgலேருந்து கால் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆதார், பேன் டீட்டெயில்ஸை கொடுக்கணும். இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு 15K investment ஆகும், ப்ளஸ் GSTயும் ஆகும். அதுவும் இந்த அமௌண்ட்டை திருப்பி தர மாட்டாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓ my God, என்ன சிஸ்டர் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கொடுத்து நாங்கள் எங்கே ரெவன்யூ எடுக்கிறதுன்னு கேட்குறீங்களா? ஏங்க, ரீசெண்டாக ஒரு பெரிய ஸ்கேம் நியூஸ் பார்த்துருப்பீங்க. 1 லட்சம் காசு கொடுத்து ஆட்ஸ் பார்த்தா காசு கொடுக்கும் அப்படின்னு. கடைசியில் என்ன நடந்துச்சு?
ஸோ அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. அதுவும் டாடா கம்பெனி ஒரு நம்பிக்கையான கம்பெனின்னு நான் சொல்லி தான் தெரியணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை, அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். அதே நேரம் நாங்கள் மற்ற இன்ஸ்டாகிராம், யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லிக்கிட்டு அவங்கள மாதிரி காசு வாங்கிட்டு இந்த கம்பெனிக்கு ப்ரொமோஷனும் பண்ணலை, பண்ணவும் மாட்டோம். எங்கள் யூடியூப் சேனலை வந்து பார்க்குறவங்களுக்கு நாங்கள் நல்ல பிஸ்னஸ் ஐடியா சொல்லணும், அவ்வளோதாங்க எங்களுக்கு தேவை. சரி சிஸ்டர், நம்புகிறோம். இதில் எவ்வளோ ரெவன்யூ சம்பாதிக்க முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு அந்த வெப்சைட்லேயே ஒரு கால்குலேட்டர் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் மாதத்துக்கு எத்தனை ஆர்டர்னு போடுங்க, அதோட ஆர்டர் வேல்யூ எவ்வளோ இருக்கும் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெவன்யூ எவ்வளோ கிடைக்கும்னு அதுவே சொல்லிடும். உதாரணமாக ஒரு மாதத்துக்கு 300 ஆர்டர். என்னது 300 ஆர்டர்னு யோசிக்காதீங்க. ஒரு வீட்டுக்கு எப்படியாவது மாதத்துக்கு நிறையாவே மருந்து வாங்குவாங்க. அப்படி பார்க்கும்போது இது ரொம்பவே கம்மி தான். 10 வீட்டுக்கு 30 ஆர்டர்னு போட்டாலே 300 ஈஸி தாங்க. சரி, அதோட ஆர்டர் வேல்யூ 1000 அப்படின்னு வச்சுக்குவோம். அதுக்கு மேலே தான் வரும். இருந்தாலும் 1000 ரூபான்னு வச்சுக்கிட்டா நம்ம 1500 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இதோ ஸ்க்ரீன்ஷாட்டில் பாருங்க, நீங்களே செக் பண்ணிக்கலாம். இந்த பிஸ்னஸ் ஐடியா உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். வீடியோவுக்கு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையில் முடிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான பிஸ்னஸ் வீடியோவில் சந்திப்போம். பாய்.